ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to puthumai samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் டிப்ஸ் வீடியோ இல்லைங்க, சூப்பரான ஒரு கிராஃப்ட் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்மளோட சப்ஸ்கிரைபர் வந்து அபிஸ் வேல்ட் அப்படிங்கிறவங்க வந்து அவங்களோட அப்பா அம்மாவுக்கு வந்து நெக்ஸ்ட் மந்த் வந்து ஆனிவர்சரி, அதனால் photo frame மாடலில் வந்து கிராஃப்ட் வந்து போடுங்கக்கா, வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இது வந்து அவங்களுக்காக மட்டும் இல்லை, நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு வந்து நீங்கள் கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறப்ப இந்த கிராஃப்ட் வந்து உங்களுக்கு ரொம்பவே வந்து உதவியாக இருக்குங்க. ஏன்னா நீங்கள் இந்த கிராஃப்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ரொம்பவே வந்து பிடிச்சி போயிடும். ரொம்ப அதிக செலவில்லாமல் ரொம்ப சிம்பிளான திங்ஸை வச்சு நான் சூப்பராக வந்து செஞ்சு காட்டியிருக்கேன். நீங்கள் நீங்களும் வந்து கிஃப்ட் யாருக்காவது உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு கொடுக்கணுன்னா இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த கிராஃப்ட் பண்ணுறதுக்கு நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா கலர் பேப்பருங்க. நான் வந்து இந்த மாதிரி ரெட் கலர் பேப்பர் வந்து வாங்கியிருக்கேன். இதோட ரேட் பார்த்திங்கன்னா ஒரு பீஸ் வந்து ரெண்டு ரூபாங்க. நான் வந்து ஒரு எட்டு பேப்பர் வந்து வாங்கியிருந்தேங்க. இப்போ இதில் வந்து நம்ம வீட்டில் இது போல் ஏதாவது சின்ன பவுல் வந்து இருக்கும்ல, அதாவது நம்மளுக்கு ரவுண்டு ஷேப்க்கு வந்து நம்ம மார்க் பண்ணோம். அதனால் இந்த சைஸ்க்கு வந்து பவுல் இருந்தால் எடுத்துகிட்டு இதை வந்து அந்த பேப்பரில் வச்சு மார்க் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து ஒரு பேப்பரில் வந்து அஞ்சு பீஸ் வந்து கிடச்சிச்சிங்க. இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து கட் பண்ணி முடிச்சிட்டேன். முடித்த பிறகு இதுலேருந்து ஒரு பீஸ் எடுத்து இது போல் ஓரங்களில் கொஞ்சமாக வந்து அப்படியே கட் பண்ணிவிட்டு அப்படியே ரவுண்டாக வந்து கட் பண்ணிவிட்டு அதோட எட்ஜு வரையும் வந்துடணுங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வந்து கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதுலேருந்து அந்த ஓரங்களில் வந்து இது போல் கையால் மெதுவாக வந்து சுருட்டி விட்டிங்கன்னா அழகாக வந்து அது சுருண்டுக்கிட்டே அப்படியே வருங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணுறது பார்த்திங்கன்னா ரோஸ் தாங்க. இந்த ரோஸ் வந்து ரெடி பண்ணுறது ரொம்பவே ஈஸிங்க. பாருங்கள், நான் ஃபுல்லாக வந்து சுருட்டி விட்டுட்டு அப்புறம் கொஞ்சமாக வந்து லூஸ் பண்ணி விட்டோம்னா இது போல் ரோஸ் மாதிரி வந்து நம்மளுக்கு கிடச்சிரும். இப்போ இதோட ஓரங்களில் வந்து அதை அடிப்பாகத்தில் வந்து கொஞ்சமாக வந்து ஃபெவிக்கால் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே வந்து ஒட்டி விட்டுடலாங்க. இப்போது நம்மளுக்கு அழகான ரோஸ் வந்து கிடச்சிருச்சுங்க. இதே போல் நம்ம எட்டு கலர் பேப்பர் வாங்கி வச்சுருந்தோம் பாருங்கள். ஒரு பேப்பருக்கு வந்து அஞ்சு பீஸ் வந்து கிடைக்கிது. அதே போல் எட்டு பேப்பர்லேயும் வந்து நம்ம ரெடி பண்ணிவிட்டு இதே மாதிரி வந்து ரோஸ் வந்து செஞ்சு வச்சுக்கணுங்க. என்னங்க இது, இதெல்லாம் செய்கிறதுக்கே வந்து ரொம்ப டைம் ஆகும் போலக்கே அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. ஆமாம், இது செய்கிறதுக்கு மட்டும்தாங்க நம்மளுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். இருந்தாலுமே வந்து நம்மளுக்கு பிடிச்சவங்களுக்கு வந்து நம்ம செய்யும்போது அது வந்து ஒரு கஷ்டமாக வந்து நம்மளுக்கு தெரியாதுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் கிராஃப்டில் வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருப்பேன். அதனால் எனக்கு எ எந்த ஒரு கிராஃப்ட் பண்ணுறப்பையும் எனக்கு கஷ்டமாகவே தெரியாது. எனக்கு வந்து கிராஃப்ட் பண்ணுறது வந்து அவ்வளோ பிடிக்குங்க. இப்போ வந்து இதே போல் வந்து நம்ம எல்லா பேப்பர்லேயும் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் எட்டு கலர் பேப்பர்லேயும் வந்து அதே போல் ரோஸ் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். பார்க்கும்போதே ரொம்பவே அழகாக இருக்குங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா இது போல் கார்ட்போர்டுங்க. கார்ட்போர்டில் வந்து நம்ம ஹார்ட் ஷேப்பில் ஒன்றும் ரெக்டாங்கிள் ஷேப்பில் ஒன்றும் வந்து கட் பண்ணி வச்சுக்கணுங்க. நான் வந்து கார்ட்போர்டு வந்து எனக்கு ஜாயிண்ட்டாக இருந்துச்சுங்க. அதனால் எனக்கு ஹார்ட் வந்து இது மாதிரி பாதி பாதியாக வந்து வந்துருந்துச்சு. நான் மார்க் பண்ணி கட் பண்ணும்போது நீங்கள் வந்து ஒரே கார்ட்போர்டு, அதாவது கொஞ்சம் பெரிய சைஸ் கார்ட்போர்டு இருந்தால் நீங்கள் கட் பண்ணிங்கன்னா ஹார்ட் வந்து அப்படியே ஒரே மாதிரி ஒரே கார்ட்போர்டில் வந்து கிடைக்கும். என்கிட்ட கார்ட்போர்டு வந்து சின்னதாக இருந்ததுனால எனக்கு வந்து இப்படி இருக்குங்க.
அதே போல் ரெக்டாங்கிளில் வந்து நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதோட அளவு வந்து எப்படி எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து இதை லாஸ்ட்டில் வந்து சொல்கிறேன், இதை அளவு வந்து எப்படி வச்சு எடுக்கணுன்ட்டு. நான் வந்து இந்த ஹார்ட் ஷேப்பில் உள்ள கார்ட்போர்டு வந்து எனக்கு ரெண்டாக இருக்குது பாருங்கள். அதாவது சின்ன கார்ட்போர்டில் கட் பண்ணதுனால எனக்கு இந்த மாதிரி இருக்குது. அதனால இதை வந்து நான் கொஞ்சம் நல்லா வந்து ஸ்ட்ராங்காக ஆக்கணுங்க. அதை அதுக்காக வந்து நான் செல்லோ டேப் இருக்குது பாருங்கள், அதை வச்சு ஒரு ரெண்டு மூணு சுற்று வந்து இது போல் சென்டரில் வந்து நல்லா சுற்றி ஒட்டி விட்டுட்டேன்னா ஹார்ட் ஷேப் வந்து பாதியாக வந்து கட் ஆகாமல் நம்மளுக்கு ஒரே ஷேப்பில் வந்து கிடைக்குங்க. நீங்கள் வந்து ஒரு பெரிய கார்ட்போர்டில் வந்து ஹார்ட் கட் பண்ணிங்கன்னா இந்த மெத்தட் வந்து நீங்கள் செய்ய தேவையில்லை. நான் வந்து சின்ன கார்ட்போர்டில் கட் பண்ணதுனால எனக்கு ரெண்டு பாதியாக வந்து அந்த ஹார்ட் வந்து இருந்ததுனால நான் இந்த மாதிரி வந்து பண்ணிக்கிட்டேன். அடுத்து நம்ம இந்த ஃபோட்டோ ஃப்ரேம்க்கு எந்த ஃபோட்டோ வந்து வைக்க போகிறோமோ, அதாவது யாருக்கு வந்து கொடுக்க போகிறோமோ அவங்களோட ஃபோட்டோ வந்து வச்சுருப்போம் பாருங்கள். அந்த ஃபோட்டோ வந்து இந்த மாதிரி வந்து வச்சுக்கோங்க. இது மாதிரி அதாவது பார்த்திங்கன்னா இந்த சைடும் இந்த சைடும் வந்து ஒரு இன்ச் கேப் இருக்கிற மாதிரி இந்த மாதிரி வந்து ஃபோட்டோ வந்து கரெக்டாக வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதுக்கு மேலே வந்து செலோ டேப் போட்டு அப்படியே நாலு பக்கமும் வந்து அப்படியே ஒட்டி விட்டுடலாங்க. இதை வந்து நீங்கள் கம் போட்டு கூட ஒட்டலாம். இருந்தாலுமே வந்து நம்ம வேறு ஏதாவது ஃபோட்டோ மாற்றணும் அப்படிங்கிற போது அது வந்து கஷ்டமாக இருக்குங்க. அதனால நான் வந்து டேப் போட்டு ஒட்டிக்கிட்டேன். ஏன்னா நான் இந்த ஃபோட்டோ வந்து நான் யூஸ் பண்ண போகிறதில்ல. இதில் நான் வந்து டெமோக்காக தான் இந்த ஃபோட்டோ வந்து வச்சுருக்கேன். அதனால் நான் டேப் போட்டு ஒட்டியிருக்கேன். நீங்கள் வந்து பர்மனெண்ட்டாக இருக்காது கொடுக்க போகிறீங்க கிஃப்ட் அப்படின்னா நீங்கள் அவங்களோட ஃபோட்டோவை நான் அப்படியே வச்சு கூட கம் போட்டு கூட ஒட்டிக்கலாங்க. ஃபோட்டோ ஒட்டினதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் பாருங்கள் ரோஸ், அதெல்லாம் வந்து இந்த கார்ட்போர்டு, இந்த ஃபோட்டோக்கு மேலே கார்ட்போர்டு தெரியுது பாருங்கள், அதிலலாம் வந்து கம் போட்டு அதாவது ஃபெவிக்கால் போட்டு அப்ளை பண்ணிவிட்டு நம்ம அந்த ரோஸை வந்து வரிசையாக வந்து இது போல் ஒட்டி விட்டுடலாங்க. அதாவது ஃபோட்டோ சுற்றி வந்து நமக்கு அந்த ரோஸாக தான் இருக்கணும். அதனால் எல்லா ரோஸையுமே வந்து இது போல் கம் போட்டு ஃபோட்டோவை இடத்த மட்டும் விட்டுட்டு மற்ற எல்லா இடங்கள்லையும் வந்து ஃபெவிக்கால் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒட்டி விட்டுடலாம். இதுக்கு வந்து ஃபெவிக்காலே வந்து போதுமானதாக இருக்குங்க. ஏன்னா நம்ம பேப்பர் ரோஸ் தானே வந்து செஞ்சுருக்கோம். அதனால் ஃபெவிக்காலே வந்து தாராளமாக போதும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் எல்லா பக்கமும் வந்து ரோஸ் வந்து ஒட்டி விட்டுட்டேன். இப்போயும் உங்களுக்கு பார்க்கும்போதே ரொம்பவே அழகாக இருக்கும். இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கேப்லாம் வந்து தெரியுது பாருங்கள். அதாவது கார்ட்போர்டு வந்து கொஞ்சம் கொஞ்சம் கேப்பில் வந்து தெரி தெரிய தான் வந்து செய்யும். அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ரெட் கலர் பெயிண்ட் இருக்குது பாருங்கள், அதை வந்து நீங்கள் அந்த எங்கெல்லாம் கேப் வந்து தெரியுதோ அங்கெல்லாம் வந்து நீங்கள் பெயிண்ட் பண்ணிக்கலாங்க. இப்போ அடுத்து நம்ம அந்த ரெக்டாங்கிள் கார்ட்போர்டு வச்சுருந்தோம் பாருங்கள், அதில் வந்து இது போல் ரெட் கலர் கில்டர் ஷீட் இருக்குது பாருங்கள், அதை வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அந்த ரெக்டாங்கிள் ஷேப் கார்ட்போர்டுக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக வந்து கட் பண்ணிவிட்டு இப்போ இதையுமே வந்து நம்ம ஃபெவிக்கால் அப்ளை பண்ணிவிட்டு ஃபுல்லாக வந்து அது வந்து ஒட்டி விட்டுடலாங்க. உங்கள்கிட்ட கில்டர் ஷீட் இல்லை அப்படின்னா நீங்கள் ரெட் கலரில் கலர் பேப்பர் கூட ஒட்டிக்கலாங்க. இருந்தாலும் கில்டர் ஷீட் போட்டால் இன்னுமே வந்து அழகாக இருக்குங்க. இப்போது அடுத்து ஒயிட் கலர் கில்டர் ஷீட் எடுத்துருக்காங்க. அதோட பின் பக்கத்தில் வந்து இது போல் ஓரத்தில் வளை வளைவாக வந்து மார்க் பண்ணி விட்டுக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இதை அப்படியே வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே போல் ரெண்டு பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ண பிறகு இப்படி தாங்க இருக்கும். இப்போ அடுத்ததாக நம்ம இந்த ரெக்டாங்கிள் பீஸ் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தோம் பாருங்கள், அதோட ஓரங்களில் வந்து கொஞ்சமாக ஃபெவிக்கால் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த அந்த ஒயிட் கலர் கில்டர் ஷீட்டை வந்து இது போல் ஓரத்தில் ஒட்டி விட்டுடலாங்க. ஒட்டி விட்டுட்டு எக்ஸ்ட்ரா உள்ளதை வந்து கட் பண்ணிவிட்டு நம்ம மறுபடியும் வந்து இந்த சைடு வச்சு ஒட்டி விட்டுக்கலாம். இதே போல் மூணு பக்கம் மட்டும் ஒட்டினா போதுங்க. ஃபுல்லாக வந்து நாலு பக்கமும் வந்து ஒட்டணும்னு அவசியம் இல்லை.
டிசைனை பொறுத்த வரைக்கும் நம்மளோட க்ரியேட்டிவிட்டி தாங்க. நம்மளுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி வந்து நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். அடுத்து ரெட் கலர் கில்டர் ஷீட் எடுத்துக்கோங்க. அதோட பின் பக்கம் வந்து இந்த மாதிரி வந்து வளை வளைவாக வந்து வரைஞ்சி விட்டுக்கோங்க. நான் எப்படி வந்து வரைகிறேன்னு பாருங்கள். கொஞ்சம் வந்து கேப் விட்டு அப்படியே வளை வளைவாக ஒரு பூ மாதிரி வந்து வரைஞ்சி விட்டுக்கலாம். விட்டுட்டு இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதே போல் மூணு பீஸ் வந்து நான் ரெடி பண்ணி எடுத்திருக்கேன். இப்போது இதுலேருந்து ஒரு பீஸ் வந்து எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு இதோட ஓரங்கள்லேருந்து அப்படியே வந்து சுருட்டி விட்டுக்கிட்டே வரலாம். அதாவது நம்ம ஃபஸ்ட்டு ரோஸ் ரெடி பண்ணோம் பாருங்கள், அதே மெத்தட் தாங்க, எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அதே போல் நம்ம வந்து சுருட்டி விட்டுட்டு கடைசியாக வந்து கீழே அந்த ஓரங்களில் வந்து க்ளூகன் போட்டு அப்ளை பண்ணி ஒட்டி விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்படி உங்கள்கிட்ட க்ளூகன் இல்லைன்னா ஃபெவி பாண்ட் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. மற்றபடி ஃபெவிக்கால் போட்டால் அவ்வளோவா நிற்காது. ஏன்னா இது கில்டர் ஷீட் வந்து கொஞ்சம் திக்காக இருக்கும்ல, அதனால் வந்து நிற்காதுங்க. அதுக்காக தான் சொல்கிறேன். இதே போல் மூணு ரோஸ் வந்து நான் ரெடி பண்ணிக்கிறேங்க. இப்போ அடுத்து நம்ம ஹார்ட் ஷேப் கார்ட்போர்ட் ரெடி பண்ணி வச்சுருந்தோம் பாருங்கள். அதை வந்து இதோட அடிப்பாகத்தில் வந்து குளூகன் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ரெக்டாங்கிள் ஷேப் கார்ட்போர்டில் வந்து அப்படியே ஒட்டி விட்டுருணுங்க. நான் ஃபஸ்ட்டு வந்து அளவு வந்து எப்படி எடுக்கிறதுன்னு சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன்னா அது இதுதாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் கார்ட்போர்டு வந்து ஹார்ட் ஷேப்பில் கட் பண்ணி முடித்தோன்னே நீங்கள் ஒரு கார்ட்போர்டில் வந்து வச்சு பார்த்துக்கங்க. ரெக்டாங்கிள் ஷேப் வந்து எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவைப்படும் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். இப்போ ஒட்டி முடித்ததுக்கப்புறம் இது வந்து கொஞ்சம் நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கும். அதாவது கீழே வந்து சாயாமல் இருக்கிறதுக்காக நான் அந்த க ஹார்ட் ஷேப் கார்ட்போர்டில் பின் பக்கத்தில் வந்து இது போல் சின்ன கார்ட்போர்டு வந்து வெட்டிட்டு இதுலேயுமே வந்து குளூகன் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து வச்சு ஒட்டி விட்டுக்கிறேங்க. இப்படி ஒட்டி விடும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஹார்ட் ஷேப் கார்ட்போர்டு வந்து பின்னாடி வந்து சாயாமல் இருக்கும், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்க. அடுத்து நம்ம ரெட் கலர் கில்டர் ஷீட்டில் ரோஸ் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தோம் பாருங்கள். அதை வந்து இது போல் குளுகன் அப்ளை பண்ணி ஒட்டி விட்டுக்கலாங்க. அதாவது ஒரு சைடு மட்டும் ஒட்டி விட்டால் போதும். இப்போ இதுக்கு மேலே வந்து மணி இருக்குது பாருங்கள், ஒயிட் கலர் மணி, அதை வந்து சென்டரில் வந்து வச்சு ஒட்டி விட்டுக்கலாம். இப்போ அடுத்து அந்த ரெக்டாங்கிள் கார்ட்போர்டு இருக்குது பாருங்கள், அதில் வந்து ஃபெவிக்காலை வந்து அங்கங்கே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து புள்ளி மாதிரி வந்து வச்சு விட்டுட்டு இதில் வந்து நம்ம அந்த மணி இருக்குது பாருங்கள், ஒயிட் கலர் மணி, அதை வந்து வச்சு ஒட்டி விட்டுக்கலாங்க. இது ஒட்டுறதுக்கு வந்து ஃபெவிக்காலே வந்து போதுமானதாக இருக்குங்க. நம்ம வேறு எதுவும் வச்சு ஒட்டணும்னு அவசியம் இல்லை. இப்போ இதில் வந்து நான் அந்த ஒயிட் கலர் மணியை வந்து அங்கங்கே வந்து வச்சு ஒட்டி விட்டுக்கிறேன். அதாவது எங்கெல்லாம் வந்து நம்ம ஃபெவிக்கால் அப்ளை பண்ணமோ அங்கெல்லாம் வந்து மணியை வச்சு ஒட்டி விட்டுக்கலாம். இப்போ பார்க்கறதுக்கு வந்து ரொம்பவே அழகாக இருக்குங்க. கடைசியாக வந்து அந்த ஹார்ட் ஷேப்பில் வந்து ரோஸ் ஒட்டி இருந்த அந்த கேப்பில் வந்து கொஞ்சம் கார்ட்போர்டு வந்து தெரியுது பாருங்கள். அதுக்கெலாம் வந்து நம்ம இது போல் ரெட் கலர் பெயிண்ட் வந்து பண்ணி விட்டுட்டோம்னா சுத்தமாக வந்து தெரியவே தெரியாதுங்க. நான் வந்து இதோட ஓரங்களில் மட்டும் ரெட் கலர் வந்து பெயிண்ட் பண்ணிக்கிறேன். அப்புறம் இடையில கேப்லலாம் வந்து நான் பண்ணலைங்க. எனக்கு இதுவே வந்து ரொம்பவே அழகாக இருந்துச்சு. அப்படி ஒன்றும் வந்து அந்த கார்ட்போர்டு வந்து தெரிகிற மாதிரி எனக்கு தெரியல, அதனால் அப்படியே வந்து விட்டுட்டேன். அந்த ஓரங்களில் மட்டும் பெயிண்ட் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுட்டேன். இப்போ அவ்வளோதாங்க, சூப்பரான நம்மளோட கிராஃப்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. பார்க்கும்போதே எவ்வளோ ஒரு லுக்காக அழகாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து நீங்கள் கிஃப்ட் ஷாப்பில் வாங்கணுன்னா என்ன ரேட் சொல்லுவாங்க அப்படின்ட்டு உங்களுக்கே தெரியும். நம்ம கையால் ரெடி பண்ணுறது வந்து நமக்கே வந்து பார்க்குறப்ப ஒரு ஹாப்பியாக இருக்குங்க. ரொம்பவே வந்து அழகாக இருந்துச்சு செஞ்சு முடித்ததுக்கப்புறம். அந்த சிஸ்டர் வந்து கிளாக் மாடலில் வந்து கேட்டிருந்தாங்க.
எனக்கு வந்து கிளாக் மாடல்னால் ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும். அதை விட வந்து ஆனிவர்சரி அப்படிங்கிறப்ப ஹார்ட் ஹார்ட் ஷேப்பில் வந்து கொடுத்தா இன்னும் அழகாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இன்றைக்கி ஹார்ட் ஷேப்பில் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். நீங்கள் அப்படி உங்களுக்கு கிளாக் மாடல் தான் வேணும் அப்படின்னா நீங்கள் கிளாக் மாடலில் வந்து ரவுண்ட் ஷேப்பில் கூட இதே போல் ரெடி பண்ணி சென்டரில் வந்து அந்த ஃபோட்டோ ஒட்டி ரவுண்ட் ஷேப் சுற்றி வந்து இது போல் ரோஸ் வந்து ரெடி பண்ணி ஒட்டிக்கலாம் சிஸ்டர். நம்ம அதிக காசு கொடுத்து கிஃப்ட் ஷாப்லலாம் போய் வாங்கி ஒருத்தவங்களுக்கு கொடுக்கறத விடவும் நமக்கு பிடிச்சவங்களுக்கு நம்ம கையால் வந்து செஞ்சு கொடுக்குறதே வந்து தனி ஒரு ஹாப்பி தாங்க. அது நீங்கள் செஞ்சு பார்த்தா தான் தெரியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கை கொடுத்துட்டு, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனல் நீங்கள் இப்போ தான் பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சிஸ்டர். அப்போ தான் நான் நெக்ஸ்ட்டு போகிற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.